எல்லாம் அல்ல இறையருள் சிறப்பினை வேண்டி இந்த அருமையான சிந்தனை சிரிப்பு இசை பாட்டு மன்றத்திற்கு நடுவராக வீற்றிருக்கின்ற, பார்ப்பதற்கு பொன்வண்டாய் பழகுவதற்கு கற்கண்டாய், என் அணிக்கு பூச்செண்டாய் எதிரணிக்கு அணுகுண்டாய் வீற்றிருக்கின்ற நடுவர் அவர்களே,
வணக்கம்மா.
நீங்க சாதாரண நடுவரே கிடையாது.
அப்புறம்
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய நக்கீரர் பரம்பரையில் பிறந்தவர் நீங்கள்.
அப்படியாம்மா?
நீங்க பிறந்தீங்க, நக்கீரன் செத்தான்.
இல்லை ஏம்மா ஒரு நக்கீரர் போதும் அப்படின்னா?
ஆமா, ஒரு நக்கீரன் போதுகிறதுக்காக போய் சேர்ந்துட்டான்.
ஆமாம். ஆ ஆ
ஆனா நீங்க என்ன சாதாரண நடுவரா?
ஆ இல்லையாம்மா?
ஆமா.
ஆ எப்படிப்பட்ட நடுவர்?
எப்படிப்பட்ட நடுவர் நீங்க? சிரிப்புல எம்ஜிஆர், நடிப்புல நம்பியார், பக்தியில வாரியார், தத்துவத்துல பெரியார், உட்கார்ந்தா பிள்ளையார்.
ஆ ஆ ஆ ஆ இதை என்ன சொன்னா பொருத்தமா இருக்காதம்மா.
வணங்கிய அடியவரை வாழ்த்திய வரமருளும் தூக்கிய துதிக்கை ஒன்று, வந்த வினை பந்தத்தின் வாட்டத்தை ஓட்ட வரும் தேட்டமிடு செவிகள் இரண்டு, பரம்பொருள் வதனமதில் அமைந்ததை போலவே பார்த்திடும் விழிகள் மூன்று, கரங்களோ நான்கு, கனி உண்டு கை கொண்டு காப்பவன் தொழில்கள் ஐந்து, உயர் கதி சேர வழிகள் என்று அவன் கமல மலர் தாள்கள் உண்டு. ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓம்காரம் ரீம்காரம் சங்கீதம் இசைத்திட. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
நாங்கள் சில ஊருக்கு ஒப்புக்காக பேச போவோம், சில ஊருக்கு உப்புக்காக பேச போவோம், சில ஊருக்கு டப்புக்காக பேச போவோம்.
ஆமாம்.
ஆனால் கோவிலான் விலைக்கு நாங்கள் நட்புக்காக தான் பேச வந்திருக்கோம்னா மகிழ்ச்சி.
ஆ உண்மைதாம்மா.
திருப்பதி நான் லட்டு, திண்டுக்கல் நான் பூட்டு, மதுரை நான் மல்லி, பாண்டிச்சேரி நான் மில்லி, திருநெல்வேலி நான் அல்வா, திருப்பாச்சி நான் அருவா, தூத்துக்குடி நான் உப்பு.
ம்
நம்ம கோவிலான் விலைனா நட்பு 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 நட்பு.
ஆ அதாம்மா, நண்பர்களுடைய கூட்டமைப்பு தான் இது.
அதுலேயும் அன்பு செய்யும் போது மனம் அழகு, கருணையோடு பார்க்கும் போது கண்கள் அழகு, நேர்வழியில் நடக்கின்ற பொழுது கால்கள் அழகு, பிறருக்கு கொடுத்து உதவும் போது கைகள் அழகு.
ஆ ஆ ம்
கோவிலான் விலைக்கு நம்முடைய இளைஞர் மன்றம் தான் அழகு.
ஆ ஆ சூப்பர்மா.
அந்த இளைஞர்களை நாம எப்படி, அவங்க எப்படிப்பட்ட இளைஞர்கள் தெரியுமா?
ம் ஆ
வாலிப வயசுக்கு வங்கக்கடல் காலளவு, எவரெஸ்ட் சிகரம் கூட எங்களுக்கு தோளளவு, கங்கைக்கு பள்ளம் கண்டு நடுக்கமா, காற்றென்ன பாஸ்போர்ட் எடுக்குமா, அழகை கண்டால் கைகள் தட்டு, அநியாயத்தை தலையில் கூட்டு, வட்டங்கள் போட்டு வைக்கும் சட்டங்களை தாண்டி விடு. வாலிப வயசுக்கு வங்கக்கடல் காலளவு, எவரெஸ்ட் சிகரம் கூட எங்களுக்கு தோளளவு.
ஐயப்பா. ஆ
இந்த புத்தாண்டில் எது வேண்டுமென்றாலும் மாறட்டும், மாறாதது நம் அன்பாக இருக்கட்டும் என்று அருமையான செய்தியை சொல்லி நடுவர் அவர்களே,
ஆ ஆ என்ன இல்லை, சேகருக்கு நிறைய வேலைகள் இருக்கு.
எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுமா? அவரு அங்கே போய் பள்ளம் தோண்டி மரம் நடணும், அப்படிப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது.
ஐயோ, வீட்டில் போய் அவர் தான் சமைக்கணும். ஆமாம், மரம் நடணும். ஆ
அதனால் எனக்கு இளைஞர்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஆ உண்மையிலேயேம்மா.
எல்லா ஊர்லேயும் இப்படி இருக்க மாட்டாங்க,
ஐயா, இளைஞர்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்குனீங்களோ அவங்கள்ட்டையும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க ஐயா. தருவாங்க. ஆ
அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு ஒரு அருமையான தலைப்பு. இந்த ரசிகர்கள் இப்படி வாய்ப்பது பாருங்க, சுத்தி ரவுண்டு கட்டி ரசிக்கிற கூட்டத்தை நான் கோயிலான் வலையில தான் பார்க்கிறேன்.
ஆ ரவுண்டு கட்டி அடி வாங்குற கூட கிராமத்தில் இது ரவுண்டு கட்டி கவனிக்கிறாங்க.
ரவுண்டு கட்டி ரசிக்கிற கூட்டம் உண்மையிலே நாங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஊருக்கும் போனா ஒவ்வொரு அனுபவம் எங்களுக்கு கிடைக்கும்.
ஆ கிடைக்கும்.
அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் வரமா சாபமா? இவ்வளவுதானே?
ஆமாம்.
இவ்வளவுதானே?
ம்.
வரம் தாங்க. இந்த மொபைல் இருக்கு பார்த்தீங்களா?
ஆ என்ன பாருங்க, எல்லாம் நம்ம தம்பி சிவசங்கரை கூட இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
இந்த செல்போன் இருக்கு, செல்போன் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
செல்போன் இது கடவுள் மாதிரி. கைத்தட்டல் கொடுங்க.
ஓ அப்படியா? இது கடவுளா?
கடவுள் கடவுள் தான் எங்க கேட்ட வரத்தை எல்லாம் தருவாரு. அது மாதிரி இந்த மொபைல்கிட்ட என்ன வரம் கேட்டாலும் உங்களுக்கு தருகின்ற ஒரு சாதனம் மொபைல்.
ஆமாம். ஓ அப்ப கையடக்க கடவுளா அது?
கையடக்க கடவுள், உள்ளங்கை தேவதை, பாக்கெட் பரமாத்மா.
ஆ அடேப்பா சா. ஆ ஐயோ தெய்வமே.
அப்படிதாங்க. இப்ப நீங்க வந்து நாயன்மார்கள் அப்படின்னு ஒரு தலைப்புல கேளுங்க, அது உடனே கட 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 கடன்னு கொட்டும்.
ஆ ஆ அதிபத்தர் அதிபத்தர் அப்பூதியடிகள் அப்படின்னு வந்துடும்.
63 நாயன்மார்கள், ஆழ்வார்கள் அப்படின்னு போடுங்க, ஆழ்வார்கள் பற்றி அப்படி கருத்து.
ம். ஆ ஆ அவருடைய சீடர்கள் எல்லாம் வந்துருவாங்க.
இயேசுநாதர் போடுங்க, அப்படி இயேசுநாதர் பற்றிய கருத்து. அப்படியே நயன்தாரா, அப்படியே நயன்தாரா பற்றிய கருத்துக்கள்.
ம். நயன்தாராக்கா புருஷன்லாம் வருவாங்களா? இந்த இது வருவாங்களான்னு கேட்டேம்மா. ஆமா, இல்லை இல்லை, அதான் சிவன் வருவாரான்னு கேட்டேன்.
ஒண்ணுதாங்க. ஆமா, அவங்க பிள்ளைகள்னு போடுங்க, உலக்கு உயிர்னு 2 பேர் வருவாங்க.
ஆ ஓ உலக்கு உயிரா?
ஆமா, பேரை பார்த்தீங்களா?
யாருக்கு பிள்ளை? நயன்தாராங்க பிள்ளையா? யாரோ பத்தி
கைத்தட்டல் கொடுங்க நயன்தாராக பிள்ளைகளுக்கு பேருக்கு. அப்போ எதை கேட்டாலும் கொடுக்கின்ற ஒரு கடவுள் மொபைல் தானங்க.
அப்படியா? ஆ அடே அப்பா. ஆ
அதனாலதான் ஐயா வைகுண்டசாமின்னு ஒருத்தர் இருந்தாரே, அவர் சொன்னாரு, இந்த காலத்துல என்னெல்லாம் வரும் அப்படின்னு அன்னைக்கே சொன்னாரு.
ஆ ஆ ஆ சொல்லுக்கிறார். ஆ ஆ
ஆனா என்.எஸ். கிருஷ்ணன் இருக்கார்ல, என்னெல்லாம் வரும்னு சிம்மினி வழக்குல இருந்து கண்டுபிடிச்சார்.
ஆமா. ஓ
விஞ்ஞானத்தை வளர்க்க போறேன்டி, மேநாட்டான விருந்து கழிச்சு காட்ட போறேன்டி, அஞ்ஞானத்தை ஒழிக்க போறேன்டி, அணுசக்தியால ஆயுள் விருத்தி செய்ய போறேன்டி, வீட்டுக்கு என்ன செய்ய போறீங்க அதையும் கொஞ்சம் விவரமாக சொல்லி போடுங்க. வீட்டுக்கா என்ன வேணும் கேட்டுக்கோ, நெல்லு குத்த மாவரைக்க நீரரைக்க மிஷினு, அல்லும் பகலும் ஆக்கி இறக்க அதுக்கு ஒரு மிஷினு, கொல்ல போறத்துல கொழா வைக்கணும் குளிர மிஷினு கூட வைக்கணும்.
ம் ம்
போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? பட்டனை தட்டி விட்டா ரெண்டு தட்டுல இட்லியும் காஃபி நம்ம பக்கத்தில் வந்துடணும். கட்டிலுக்கு மேலே ஃபேனு, காத்து சுத்தணும், காலங்காட்டு கருவியும் வேணும். விஞ்ஞானத்தை வளர்க்க போறேன்டி, மேனாட்டான விருந்து கழிச்சு காட்ட போறேன்டி, அஞ்ஞானத்தை ஒழிக்க போறேன்டி, அணுசக்தியால ஆயுள் விருத்தி செய்ய போறேன்டி.
சினிமாவில் வந்தது பாட்டு.
அன்றைக்கு கண்டுபிடிச்சது எல்லாம் அன்னைக்கு வந்தாச்சா?
ம்.
இன்னைக்கு ஆட்டு உரல் இருக்காக்கா நம்ம வீட்டுல? கிடையாது.
ஆட்டோரில் இல்லையா? இல்லை.
கிரைண்டர் தான் இருக்கு.
ஆமாம், ஆட்டோரில் இருந்து எப்போ ஒன்று அந்த ஓகி புயல் இருக்கும்போது தான் கண்டுபிடிச்சாங்க அதை.
கிரைண்டரு
வந்து வரும்போது
எங்க ஆட்டு உரல் கிரைண்டரா மாறி இருக்கலாம், அம்மிக்கல் மிக்சியா மாறி இருக்கலாம்.
ஆ
ஒவ்வொரு சாதனமும் இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கலாம். ஆனா சமையல் அதுதானங்க. அதே பருப்பு கறி தானங்க நம்ம வைக்கிறோம், அதே சாம்பார் தானே வைக்கிறோம்.
ஆ அதே குழம்பு தானே, திங்க முடியாது, திங்க முடியாது, அதே மாதிரி திங்க முடியாது அப்படின்னு.
நான் ஒரு பையன்கிட்ட கேட்டேன், டேய் நீ டாக்டர் ஆகி ஊசி போட போறியா, என்ஜினியர் ஆகி வீடு போட போறியான்னு.
ஆ
அவன் சொன்னா யூடியூபர் ஆகி கொளுத்தி போட போறேங்க.
உண்மையிலே மலர் இது நல்லதுதான்.
ஆமா, இப்பெல்லாம் சின்ன ஆ ஆ இப்போ குழந்தைகளை சந்தோஷப்படுத்தணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
உண்மையிலே அப்படி கொளுத்தி போட்டான்னு வச்சுக்கணும், தீ பிடிச்சி எரியுமா? அவன் குளிர் காயலா இருந்து.
செல்லுல ஒரு பாட்டை போட்டு விட்டா போதும்.
ஆ
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு, கத்திரிக்காய் எட்டி உதச்சி அழுதுடுச்சு, அம்மா வந்து கொஞ்சினது சிரிச்சிடுச்சு. <laughs> எவ்வளவு சந்தோஷம். நல்ல கை தட்டுப்பா.
அப்படியா? நல்ல குழந்தைகள்லாம் கை எல்லாரும் அழகா பாடுறாங்களே, பாப்பாலாம் அழகா பாடுதே.
பொம்பளை பிள்ளை இந்த பாட்டை கேட்டா சிரிக்குமா? ஆம்பளை பிள்ளைய சிரிக்க வைக்கணுமா? என்ன தெரியுமா பாட்டு?
என்ன பாட்டு?
காத்து மேல, காத்து கீழே, காத்து லெப்ட்ல, காத்து சைடுல, காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை மேடுமா, குப்பை மேடுமா.
ஆ காத்துமா. ஆ ஆ
எப்படி சிரிக்கிறோம் பாட்டு.
இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? பாட்டா இது? ஓ அப்படியா?
இப்போ
காற்று சைடில் போகும், காற்று லெஃப்டில் போகும், ரைட்டில் போகணுன்னே வருது.
ஆமா, ஏங்க ஒரு விஷயம் கேட்குறேன்.
ம்
இவங்க சாபம்னு சொல்ல வந்திருக்காங்கல்ல, அவர் ரெண்டு வச்சிருக்காருங்க செல்போனு.
ம். கடவுளே, எனக்கு ஒரு நிமிஷத்தில் பக்கனி ஆயிடுச்சு.
செல்போன் ரெண்டு வச்சிருக்காரு, அதை என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க முதல்ல.
தந்துருவாரும்மா, தந்தாவா?
வேண்டாம்ல. வந்த உடனே செல்போன் எல்லாம் சாபமா?
ஆ
வந்த உடனே இங்க வந்த உடனே ஹலோ செல்லக்குட்டி, வீட்டுக்கார அம்மாவை.
யார?
ஆமா நான் கண்டேன். ஆமா நான் வந்து எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்குது அவங்க. எங்க அண்ணி, எங்க அண்ணி.
சமையல் பண்ணக்கு எப்போ வருவீங்கன்னு கேட்டிருப்பாங்க.
ஆமா எப்போ வருவீங்க? அவர் சொல்றாரு வாசல் தெளிக்க வந்துருவேம்மா அப்படின்னு சொல்றாரு பாருங்க.
வந்துடு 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 வந்துடு, நீ தூங்குமா.
அப்போ நம்ம வந்து சேர்ந்துட்டோம்னு தகவலை அந்த மொபைல் மூலமா வந்து சொல்றோம். அப்ப சாபமா வரமா? கை தட்டுங்க.
வரம்.
எங்க இன்னைக்கு பாருங்க, செல்லக்கண்ணன் நடுவரா இருக்கார். இப்போ ஒரு செல்லக்கண்ணன் வீட்டு பக்கத்துல போய் செல்லக்கண்ணன் எப்படி அப்படின்னு கேளுங்க. அவரா ஒரு நாளும் வீடு தங்க மாட்டான். அந்த ஆளு அந்த வீட்டுல இருக்க மாட்டாரு.
உங்களுக்கு என்ன இருந்தாலும் நடுவரத்துக்கு தெருவில் போட மாதிரி இருக்காது. என்னம்மா உங்களுக்கு சம்பந்தம் பார்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா.
அவர் ஒரு நாள் வீட்டுல இருக்க மாட்டாரு. மாசம் 30 நாள்னா 35 நிகழ்ச்சி போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கரெக்டான தகவலா? இல்ல.
இல்லை இல்லை,
ஆனா கூகுள்ல செல்லக்கண்ணன் அடிங்க, பட்டிமன்ற பேச்சாளர், வைகுண்டர் பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர்.
கல்லூரி ம் அம்மா பக்கத்துல தான் இருக்கு அவருக்கு வீடு.
சி
குழப்பத்தை உண்டு பண்றாங்க. இது எத்தனை நாளா சார் நடக்கும் அப்படின்றவட.
அப்படி இந்த மொபைல் தாங்க உங்களை பத்தி சரியான தகவலை சொல்லுதுன்னு சொன்னா அது வரமா சாபமா?
வரம் ஏம்மா, தட்டுன உடனே ஜெயா டிவி பட்டிமன்றம் வந்துடும், விஜய் டிவி பட்டிமன்றம் வந்துடும் அம்மா.
வரம் தானங்க. அதுல பேசுறாரு. ஓ ஓனு
ஆ என்னம்மா? ஓ ஓ ஆ ஆ இப்போ லைவ்ல போயிட்டு இருக்கு.
நல்லா பேசுறாருங்க, நல்லா பேசுவாரு எங்க அண்ணன். நான் அன்னைக்கு ஒரு பையன்ட்ட சொல்றேன், டேய் நீ என்ன வந்து நீ கிண்டல் பண்றியே, நான் இப்ப மேடையில பேசுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாடா அப்படிங்கிறேன். அவன் சொல்றான், அதை கேட்கறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அப்படின்னு.
ஆனா உண்மையிலே ரசிச்சு சிரிக்காங்க அந்த அம்மா. அது உண்மைதான் பார்த்தீங்களா?
அவ்வளோ கஷ்டமா.
இப்படி எல்லாம் கேட்க வேண்டியிருக்கு நம்ம கர்மத்தை பார்த்தீங்களா?
இதாவது ஊர்ல பட்டிமன்றம்க்கா, சில இடங்கள்ல கால் மீட்டிங்னு வச்சிருப்பாங்க பாத்துக்கோங்க.
ஐயோ
கால் மீட்டிங் அது ரொம்ப கொடுமையானது. எல்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுட்டு முன்னாடி வந்து பெருசெல்லாம் உட்காந்துருக்கும் பார்த்துக்கோங்க.
ம்
அப்படியே உட்காந்து உருன்னு பார்த்துட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய நகைச்சுவை சொன்னாலும் சிரிக்க மாட்டாங்க.
நடக்காது.
கஷ்டப்பட்டு பேசிட்டு வெளியே வந்தா எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, ஒருத்தர் மட்டும் உட்காந்துருக்காரு.
ம் அங்க
நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஐயா எல்லாரும் போயிட்டாங்களே, இவர் ஏன் போகலன்னே. அவர் சொன்னார், உங்க பேச்சை கேட்டு அவர் ஆல்ரெடி போயிட்டாரு
மலரு அவர் வரவே மாட்டாரு நீ.
அப்படிங்கிறாரு. இப்படியெல்லாம் நாங்க பேசி, ஆனா நான் என்ன சாதாரண பேச்சாளரா?
அப்போ
ஒரு
கிடையாது கிடையாது. இப்படியெல்லாம் ஆட்களை போக வச்சிருக்கக்கூடியவங்க சாதாரண பேச்சாளராக இருக்க முடியும்.
மேடையில பேசி ஒரு உயிரை காப்பாத்திட்டு வந்திருக்கேங்க. நான் போன ஊர்ல ஒரு பையன் தற்கொலை பண்ணிக்கிற எண்ணத்துல தண்ணி டேங்க் மேல ஏறிட்டான்.
அப்படியா? ஏ அப்பா,
அவனுக்கு 28வது காதல் தோல்வியாம்.
ஐயோ 28 ரொம்ப கம்மி.
அந்த மேடையில தன்னம்பிக்கை பற்றி ஒரு மணி நேரம் ஆவேசமா பேசினேன், ஆக்ரோஷமா பேசினேன். என் பேச்சை கேட்டு மனம் திருந்தி ஓடி வந்து என் காலில் விழுந்தான்.
அடேயப்பா, எதுக்கு?
தூக்குனே என்னப்பா விஷயம்னே, தற்கொலை பண்ணிக்கிற எண்ணத்துல தண்ணி டேங்க் மேல ஏறிட்டேன், உங்க பேச்சை கேட்டு மனம் திருந்தி வந்திருக்கேன்னா.
அடேயப்பா,
எப்படா மனம் திருந்தினே, இப்படியெல்லாம் மோசமா பேசுற நீயே உசுரோட இருக்கும்போது நான் எதுக்கு சாகன்னு நினைச்சு வந்துட்டேன்னா.
எவ்வளோ கைத்தட்டு பத்தியலாமா இதுக்கு ஆதரவு கூடுதல் மலரு.
அடுத்த நாள் நான் போலான்னு பார்த்தேன். சரி
பிறகு எங்க தண்ணி தண்டு டங்கு தானே? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்மா, அந்த டேங்காவது நல்லா இருக்கட்டும்.
மொபைல் எங்க இன்னைக்கு காற்று இல்லாம கூட வாழலாம், ஆனா மொபைல் போன் இல்லாம நம்ம வாழ முடியாது, வாழ முடியாது.
கணினி இல்லாம வாழ முடியாது. ம்
அது மட்டும் இல்லைங்க, மாதா பிதா குரு தெய்வம். அன்னைக்கு நம்ம துணையாக இருந்தவங்க இந்த 4 பேரு.
ஆமா.
இன்னைக்கு மாதா பிதா குரு கூகுள் தெய்வம், கூகுள் தெய்வம்.
கூகுள் தெய்வம். இப்போ
நீங்க ஒரு இடத்துல வழி தெரியாம நிக்கிறீங்க, திருட்டு முழி முழிக்கிறீங்க.
எப்படியாவது சொல்லுங்கம்மா, எப்படின்னு பாருங்களேன். வழி தெரியாம நிக்கிறவங்க கூட பரவாயில்ல.
யார்ட்டையாவது இந்த ஊருக்கு எப்படி போகணும்னு கேளுங்க, உடனே அந்த பாட்டி சொல்லும், எப்ப தம்பி அதோ ஒரு வீடு தெரியுதா?
திருட்டு மொழி. ம்
ஆமா. அதுல ஒரு மாடு தெரியுதா?
ஆமாம், எரும மாடு.
மாடு, ஆமா.
ஆ ம்
அதுக்கு பின்னாடி போ அப்படின்னா அது மாடு போயிட்டே இருக்கும்.
ஒரு வாரம் மேய்க்கணும் மாடு.
மாடு மேய்க்கணும். நம்ம கரெக்டா கண்டுபிடிக்க முடியுமா? ஆனா கூகுள்கிட்ட கேளுங்க, கரெக்டா வழி சொல்லி தருமே.
ம்
அந்த வழியை சொல்லி தருகின்ற மொபைல் என்பது நமக்கு வரமா சாபமா?
ஆ எவ்வளோ பெரிய.
என்ன பேச்சுங்க வந்து நடுவர் அவர்களே.
ம் ம் அதனால் கூகுளை நம்பி இந்த புதுசாக ரோடு போடுற இடத்துலலாம் போயிடாதுங்க.
இப்பெல்லாம்
நாங்கள் அப்படி தான் போட்டு போனோம். அப்புறமா ஒரு பாலத்தில் தொங்கிக்கிட்டு இருந்தோம் எல்லாரும். உண்மைதானம்மா? உங்களுக்கும் தெரியும்.
குழந்தை பிறந்த உடனே முன்னாலாம் அந்த மழலை மொழியில தாத்தா தாத்தா தாத்தான்னு பேசும்ல.
ஆ ஆமாம்.
இப்போ உள்ள குழந்தை எப்படி தெரியுமா பேசுது?
எப்படி?
டேட்டா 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 டேட்டான்னு பேசுது.
ஓ, டேட்டா.
டேட்டா.
எப்பா. ஆ ஏ
ஆமா, எல்லாம் இப்போல்லாம் மொபைல் பார்த்து தான் நம்ம பேசுறோம்.
ம்
அன்னைக்கெல்லாம் பெண்கள் யாரை பார்த்து தலை குனிஞ்சாங்க? ஆணை பார்த்தோன்னு தலை குனிஞ்சாங்க.
ஆணை பார்த்த உடனே
இப்போ போனை பார்த்து தலை குனிக்கிறாங்க. அவ்வளவுதான் கஷ்டம்.
அன்னைக்கு ஒரு பொத்தணி சாக்கடைக்குள்ளே விழுந்து ஒரு அம்மா. அப்பமா என் செல்லு என் செல்லு என் செல்லுன்னுட்டாரு. என்ன செய்ய?
செல் இல்லாம இன்னைக்கு வாழ்க்கை செல்லாது நடுவர் அவர்களே, செல்லாது.
ஆ செல்லாது செல்லாது. ம்
ஒரு செல் உயிரி அமீபான்னு கண்டுபிடிச்சான். இன்னைக்கு ஒரு செல் உயிரி யாருன்னா மனிதன் தான் கண்டுபிடிப்பான்.
ம் ம் அப்படி இருக்கு. ஆ ம்
அந்த அளவுக்கு இன்னைக்கு செல்லு. ஒருத்தன் என்ன பண்ணான், கோவத்துல செல்லு தூக்கி எறிய போனான். செல்லு பேசிச்சு.
ம் பேசிச்சு பேசிச்சு.
பேசுமான்னு கேட்கக்கூடாது, பேசிச்சு. மவனை என்ன மட்டும் நீ கீழே போட்டு ஓட, நிம்மதி இல்லாம அலைவ பார்த்துக்கோ அப்படின்னா.
அலைவா அலைவா அலைவா.
ஆமா,
10 நிமிஷம் நமக்கு ஃபோன் வரலன்னா என்ன நினைக்கும்?
ஐயோ மறந்துட்டு.
உலகமே நம்மளை மறந்துட்டு போலுக்கு அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆமா, அப்ப போன் இல்லாம இன்னைக்கு வாழ முடியுமா நடுவர் அவர்களே?
ம்
எங்க அண்ணன் கொரோனா நேரத்துல, ஆமா, எங்க கொரோனா நேரத்துல எனக்கு ஃபோன் பண்ணி, அக்கா உங்க வீட்டுல மம்பட்டி இருந்தா எனக்கு கொரியர்ல அனுப்பி விடுங்கன்னு சொல்லிச்சு.
ம் உங்க அண்ணனா கொரோனா? என்னம்மா இப்படி சொல்றீங்க? உங்க அண்ணன் கொரோனாங்கிறீங்க, அவருக்கு பேர் ஜெயராஜுமா? ஆ மம்பட்டி கொரியர் இல்லையா?
ஏன்னேன்னு கேட்டேன். என் வீட்டுக்காரி குழி பணியாரம் கேட்கறா, அவளுக்கு குழி வெட்டணும் அப்படின்னாரு பாருங்க. எப்படிப்பட்ட மனிதர் பார்த்தீங்களா நடுவர் அவர்களே.
குழி பணியாரம்
அப்ப இன்னைக்கு போன் இல்லாம நம்ம எதையாவது இன்னைக்கு சாதிக்க முடியுமா நடுவர் அவர்களே?
முடியுமா? ம்
அறிவியல் சாதனங்கள் இல்லைன்னா இன்னைக்கு கிடையவே கிடையாது.
ம்
அன்னைக்கு கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதினார்,
ஆமாம்மா, ஆமாம். பட்டிமன்றம் ஒரு நாள் தானே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு வா.
தேடினேன் வந்தது அப்படின்னு ஒரு பாட்டு, நாடினேன் தந்தது, வாசலில் நின்றது வாழவா என்றதுன்னு ஒரு கண்ணதாசன் பாட்டு.
ம் ஆமாம். ம் ம்
அது இன்னைக்கு அப்படியே பொருந்தது பாருங்க.
எப்படி?
தேடினேன் வந்தது கூகுள் சர்ச், கூகுள் சர்ச் தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது ஆன்லைன் ஷாப்பிங், நாடினேன் தந்தது, வாசலில் நின்றது டோர் டெலிவரி, வாழவா என்றது மேட்ரிமோனி.
ஆ வந்தது. ஆ ஆன்லைன் ஷாப்பு. ம் ம் ஆமாம். ஆ அடையப்பா.
எல்லாம் முடிஞ்சு போச்சு இன்னைக்கு.
ஆ கல்யாணமே முடிஞ்சு போச்சு. ஆ
அன்னைக்கு என்ன நினைச்சீங்களோ, அன்னைக்கு என்ன கேள்வி எழுப்புனீங்களோ அதுக்கெல்லாம் விடை இன்று அறிவியல் வடிவிலே நமக்கு கிடைச்சிருக்கு.
ஆ
அறிவு கூட்டல் இயல். ஏங்க நம்ம பயன்படுத்துற விதத்துல தான் இருக்கு, அப்படித்தானே?
ம் ம்
தீபம் இருக்கு பாத்தீங்களா? அந்த தீபத்தை வச்சு திருக்குறளும் படிக்கலாம், தெருவையும் கொளுத்தலாம்.
ஆ ஆமாம்.
கத்திய வச்சு ஆலயம் வெட்டலாம், ஆளையும் வெட்டலாம், ஆப்பிளையும் வெட்டலாம்.
ஆ ஆ காய்கறி ஆப்பிளையும் வெட்டலாம், காய்கறி வெட்டலாம்.
அப்ப நாம எதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அறிவு நம்ம கையில இருக்கு.
ஆ
சினிமான்னு ஒரு விஷயம் இருக்குங்க. சினிமா இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு சந்தோஷம் இருக்குமா நடுவர் அவர்களே?
ம் ம்
சினிமான்னா என்ன தெரியுமா? விஞ்ஞானிகள் ஏற்றி வைத்த கலா தீபம், இளைஞர்களின் பல்கலைக்கழகம்.
ஆ அடையணும். ம்
வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு படம், பக்தி படமா, புராண படமா, இதிகாச படமா, எதை கேட்டாலும் தருகின்ற அட்சய பாத்திரமாக இந்த அறிவியல் சாதனங்கள் இருந்து கொண்டிருக்கிறதா இல்லையா?
ஆ
இளைஞர்கள்லாம் இருக்காங்க. ஒரே ஒரு செய்தி, பகத்சிங்க நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
பகத்சிங்க தெரிஞ்சவங்க எல்லாம் கைத்தட்டுங்க.
எல்லாருக்கும் தெரியும். ம்
தளபதி விஜய் பிடிச்சவங்க எல்லாம் கைத்தட்டுங்க பாப்போம்.
ம்
தல அஜித் பிடிச்சவங்க எல்லாம் கைத்தட்டுங்க. சுவாமி விவேகானந்தர் பிடிச்சவங்க எல்லாம் கைத்தட்டுங்க.
அப்படியா?
ஏபிஜே அப்துல் கலாம் பிடிச்சவங்க எல்லாம் கைத்தட்டுங்க.
ம்
பெத்த அம்மா அப்பா பிடிச்சவங்க எல்லாம் கைத்தட்டுங்க. நாங்க எப்படி இருந்தாலும் சரிதான், நடிகர் பின்னால போவோம்னு மட்டும் நினைக்காதுங்க.
ஆ
நடிகர்கள் இன்னைக்கு இளைஞர்கள் பின்னால் வந்து கொண்டிருக்கின்ற காலத்தில் இருக்கிறோம்.
ஆமாம்.
பகத்சிங், சுகதேவ், ராஜகுருன்னு 3 பேர் இருந்தாங்க.
ம்
தூக்கு அறிவிச்சாச்சு நடுவர் அவர்களே.
ம்
தூக்கு அறிவிச்ச உடனே யாருமே சங்கடப்படல, சந்தோஷப்பட்டாங்க. அந்த தூக்கு நாளில் முதல்ல பகத்சிங் கழுத்துல தான் தூக்கு போடுறாங்க. சிரிச்சுக்கிட்டே போறாங்க, சிரிச்சுக்கிட்டே போறான், சிரிச்சுக்கிட்டு அப்படி தூக்கு கழுத்துல போடும்போது இங்குலாப் அப்படிங்கிறான்.
ஆ
ராஜகுருவும் சுகதேவும் சிந்தாபாத் அப்படிங்கிறாங்க. சந்தோஷமா இறந்து போறான்.
அடையப்பா. ஆ
அடுத்து ராஜகுரு அவனும் சிரிச்சுக்கிட்டே போறான்.
ஆ
சிரிச்சுக்கிட்டே அந்த தூக்கை ஏற்றுக்கொள்கிறான். இங்குலாப் அப்படின்னு ஜிந்தாபாத் அப்படின்னு சுகதேவ் சொல்றான்.
ஆ
அடுத்து மூணாவதாக சுகதேவுக்கு தூக்கு, அழுதுகிட்டே போறாங்க.
ஆ ஆள் இல்லை பின்னாடி, ஜிந்தாபாத் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஏன் தெரியுமா? இங்குலாப் அப்படின்னு சொல்ல ஜிந்தாபாத் சொல்ல ஆள் இல்லையேன்னு அழுதுகிட்டு போறான். இங்குலாப் சொன்ன உடனே அந்த தூக்கு போடுற ஆங்கில அதிகாரி தன்னையும் மறந்து ஜிந்தாபாத் அப்படின்னு சொன்னான்னா, ஆங்கிலேயனுக்கு கூட தேச உணர்வை ஊட்டியவர்கள் இளைஞர்கள் என்று சொன்னால் அந்த இளைஞர்களின் வரலாற்றை தருகின்ற அறிவியல் சாதனங்கள் வரமே வரமே என்று கூறி அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.
ஆ சூப்பர்மா, சூப்பர்.
நன்றி, வணக்கம்.